வந்துட்டு திடீர்னு காலைல எல்லாருமே வந்து எந்திரிச்ச உடனே வந்து எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு சாங் போடுறாங்க. என்னடா சாங் அப்படிங்கறத வந்து பார்த்தா ஏய் எனக்கே ஆச்சரியமாச்சு, என்னடா ரெண்டு பேரும் உள்ள வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு டிவில போட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு டிவில போட்டு காமிச்சிருந்தாங்க. அது யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. நம்ம வீடியோ ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. அந்த இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து திடீர்னு வந்து லைவ் பார்த்தா திடீர்னு எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலையை காலையில பாத்துட்டு இருக்காங்க. பாத்துட்டு இருக்கும்போது வந்துட்டு ஹவுஸ்மேட் எல்லாருமே வந்து திடீர்னு பாட்டு போடும். என்னடா திடீர்னு பாட்டு காலையில போறாங்களே, காலையில எட்டு மணிக்கு எந்திரிக்கும் போது ஒரு பாட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் எப்போ என்னடா பாட்டு யாராச்சும் உள்ள வராங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாருமே எக்ஸைட்டிங் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு திரைகள் திறக்குது. ஏன்னா கார்டன் ஏரியால வந்து திரையெல்லாம் மூடி இருந்துச்சு. இப்போ வந்து திரையெல்லாம் திறக்கவும் வந்து ஐயோ WILD CARD யாரோ உள்ள வர போறாங்க, இல்லைன்னா கேம் எது ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி இது நினைச்சிருந்தாங்க. இருந்தாலும் வந்து அந்த டால் ஹவுஸ் வந்துட்டு அந்த ஒரு எப்படின்னா மெயின் டோர் வந்துட்டு மூடி இருக்குல்ல, மெயின் டோர் வந்துட்டு கவர் பண்ணி தான் அந்த டால் ஹவுஸ் வச்சிருக்காங்க. அதனால மேபி வந்துட்டு அதனால வந்துட்டு ஏதாச்சும் பண்ணிருப்பாங்களோ, அந்த ஒரு டால் ஹவுஸ் வந்து எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய திங்கிங்ல வந்து ஹவுஸ் மேட்டர் தான் இருந்தாங்க. அப்புறம் போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு டிவில வந்துட்டு அந்த டால் ஹவுஸ் வந்துட்டு டால் ஹவுஸ் வந்துட்டு மறைச்சிருக்கோம், உள்ள வரதை மறைச்சிருக்கோம். டிவில வந்து போட ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா, டிவில போட்டாங்க. இந்த மாதிரி உள்ள வரது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி பசங்க குட்டி பசங்க வந்தோடனே வந்து அங்க ஒரு டால் ஹவுஸ்ல வந்த பொம்மை கிம்மெல்லாம் எல்லாம் எடுத்து பார்த்து ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு போறாங்க. அவங்க எதுக்கு வராங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் மூவிக்காண்டி வராங்க. என்னன்னா பேராஷூட் அப்படிங்கிற ஒரு மூவிக்கு வந்துட்டு ப்ரொமோஷன் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க இருந்த வண்டி வண்டி ஒரு எக்ஸல் வண்டி வந்து நிப்பாட்டிருந்தாங்க. அதையும் வந்துட்டு ஏறி அதுல வந்து உட்காந்து அந்த மாதிரி வண்டி ஓட்டிட்டு இருந்தது வந்துட்டு பார்க்க முடிச்சு. அண்ட் சூப்பரா வந்துட்டு அந்த ஒரு ப்ரொமோஷன் இதுக்கு வந்து அந்த ஒரு போர்டு, அவங்க ஒரு போட்டோ, அந்த வண்டி வந்துட்டு அந்த ஒரு இதுல வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க உங்களுக்கு அந்த படத்துல. மேபி அதனால வந்து வச்சிருப்பாங்க உங்களுக்கு. இது ஹாட் ஸ்டார்ல வந்து ஹாட் ஸ்டாரோட ப்ரொமோஷன் ஓகேங்களா, ஹாட் ஸ்டார்ல வந்து அந்த மூவி வரப்போகுது. அதனால வந்துட்டு அந்த ஒரு பேராஷூட் அப்படிங்கிற மாதிரி மூவி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஹவுஸ் மேட்லாம் வந்துட்டு வந்தோன்னா எல்லாருமே எக்ஸைட்டிங் ஆயிட்டு என்னடா யாரா என்ன ஒயில் கார்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி இது பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குட்டி பசங்க வந்துட்டு இந்த மாதிரி நாங்க ஒரு படம் நடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி படம் நடிச்சிருக்கோம், அதுக்காண்டி வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு பசங்க வந்துட்டு சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பசங்க எல்லாம் கூட்டு போயிட்டு எல்லாருமே வந்து இங்கிட்டு நம்ம அன்சிதா வந்துட்டு நம்ம அந்த ஒரு குட்டி பொண்ணு வந்துட்டு ரெண்டு குட்டி பொண்ணு குட்டி பையன் ஒருத்தன் வந்திருந்தான். வந்திருக்கும் போது வந்து Deepak நம்ம அன்சிதா அவங்களாம் ஒரு பக்கெட் வந்து அந்த குட்டி பொண்ணு கூட்டு போறாங்க. இங்கிட்ட ஒரு பக்கெட் வந்து வீட்டுல காமிச்சிட்டாங்கன்னா இது வந்துட்டு டேஞ்சரான ஏரியா, இது வந்து பயங்கரமான ஏரியா, அதுக்கு கலீஜான ஏரியா, இது வந்துட்டு இங்கதான் நம்மளுக்கு நம்மளுக்கு சோத்துக்கு சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி வந்து முத்துக்குமார் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு காமெடியெல்லாம் செம்மையா பண்ணிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு சரி ஒரு கேம் மாதிரி நடத்துறாங்க. கேம் நடத்தும் போது எப்படின்னா நடுவுல ஒரு பொம்மை இருக்கும். அந்த ஒரு பேராசூட் பொம்மை வச்சுறாங்க. பொம்மையை வச்சுட்டு அதுல வந்துட்டு ஹவுஸ்மேட்ல வந்து இவரு ரெண்டு பேர் வந்தாங்களா அவங்க தான் டீம் பிரிக்கணும், ரெண்டு டீமா பிரிக்கணும், இவங்க வேணும் அவங்க வேணும் இவங்க வேணும் அவங்க வேணும் அப்படிங்கிற மாதிரி டீமா பிரிக்கிறாங்க. அங்கிட்டு பாதி பேரு இங்கிட்டு பாதி பேரு, அங்கிட்டு அந்த ஒரு குட்டி பொண்ணு இங்கிட்டு இந்த குட்டி பையன், இவங்களுக்குள்ள ஹவுஸ்மேட் இருப்பாங்க, அங்கிட்டு ஹவுஸ்மேட் இருப்பாங்க. ஒவ்வொரு ஆளா போயிட்டு அந்த ஒரு பேராஷூட்டை யார் எடுத்துட்டு ஓடியாடுறாங்களோ யார் எடுத்துட்டு ஓடியாடுறாங்க அப்படிங்கிறது தான் இதுல ஒரு மேட்ரு. அது வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு அடிச்சிட்டோம்னா வந்துட்டு அது வந்துட்டு அவுட் ஆகுறாங்க, பால் கொடுத்துருப்பாங்க, அதுல அடிச்சிட்டோம்னா அவுட் ஆயிருவாங்க அப்படிங்கிறது ஒரு அந்த ஒரு கேம் மாதிரி ஒரு சின்ன கேம் மாதிரி குழந்தைங்களுக்கு விளையாடுற மாதிரி வந்து சூப்பரா வச்சிருந்தது வந்து பார்க்க முடிச்சு. அண்ட் இந்த இதை வந்துட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் வெளில போயிட்டாங்க. இது போகும்போது வந்துட்டு நிறைய சாக்லேட் எல்லாம் அள்ளிட்டு போயிட்டாங்க. பாவம் அவங்களே ஹவுஸ் மேட்டே சாக்லேட் எல்லாம் வந்தாங்க. குட்டி பொண்ணுக்கு வந்து சாக்லேட் எல்லாம் அள்ளிட்டு போயிட்டு அங்க என்னடா சாக்லேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு செம்மையான ஒரு மூமெண்ட்டை கொடுத்துட்டு போன மாதிரி வந்து Pavithra எல்லாம் Pavithra அன்சிதாலாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இதான் வந்துட்டு ஒரு உள்ள வந்த ஒரு அப்டேட். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.